சஞ்சீவிராயர் கோயிலில் தான் இருக்கோம். காஞ்சிபுரத்தில் உள்ள சஞ்சீவிராயர் குளம், சஞ்சீவிராயர் கோயில், ஐயங்கார் குளம், ஆஞ்சநேயர் கோயிலில் குரங்கு இல்லாமல் எப்படிங்க? பாருங்கங்க எவ்வளோ குரங்கு இருக்குது. ஒவ்வொரு தூணும் அப்படியே கருங்கல்லால் அப்படி இருக்குங்க. இந்த கோயில் அப்படியே தொட்டு பார்த்தா அப்படி இருக்குது. அந்த நாள் அப்படியே உணர முடியுது நம்மளால். அவ்வளோ நல்லா இருக்குது. நாங்கள் கோயில் வந்தாலே பழைய நாள் கோயில்னால் நாங்கள் ரொம்ப விரும்புவோம். லைக் பண்ணுங்கள் நம்ம சேனல் பார்க்குறவங்க. இந்த மாதிரி அற்புதமான திருக்கோயிலுக்கெலாம் நம்ம அடிக்கடி வரணுங்க. பழைய நாள் கோயில், பழைய நாள் கோயில், ரொம்ப பிரம்மாண்டமான கோயில், ரொம்ப அழகான கோயில். ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க கோயிலை. ரொம்ப சுத்தமாக நீட்டாக இருக்குது கோயில். இங்கே வந்து ஆஞ்சநேயர்கிட்ட நம்ம மனசில் உள்ள எல்லா குறையும் சொல்லி நம்ம வேண்டிக்கிட்டால் அவர் நிச்சயம் நமக்கு வழிகாட்டுவாருங்க. அந்த ப்ராப்ளமை ஹேண்டில் பண்ணுற தைரியத்தை நமக்கு கொடுப்பாரு. ஸ்ரீராமா ஸ்ரீராமா ஸ்ரீராமான்னு வேண்டிக்குங்க. இந்த கோயிலுக்கு வர முடியாதவங்க இந்த லைவை பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை சுற்றி காமிச்சிட்ருக்கோம்.